அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நாம் வந்து இந்த உலகத்திலேயே அதிகமாக கல்டிவேட் பண்ற பொமோகிரானேட் வெரைட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா பக்வான்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா பொமோகிரானேட் ஏற்றுமதியில், மாதுளை ஏற்றுமதியில் முதல் இடத்துல வந்து இருக்கு. அப்படிப்பட்ட BHAGWA வெரைட்டியை நான் வந்து போட போறேன், அது ஒரு ஃபுல் கைடு தேவைன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட்டு BHAGWA வந்து நீங்கள் வந்து போட போறீங்க. ஒரு ஏக்கர் லேண்ட் இருக்கு. முதல்ல எத்தனை வருஷம் கன்று வாங்கணும்? ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷம் கன்று வந்து வாங்கணும். அதே மாதிரி அரை அடி குழி தோண்டி ஒரு செடிக்கு ரெண்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, அதாவது ரோ ஸ்பேசிங் ரெண்டு, பிளான்ட் டு பிளான்ட் ஸ்பேசிங் ரெண்டு, அந்த அளவில் வந்து பிளான்ட் வந்து நீங்கள் வந்து நடுறீங்க. அப்படி இல்லையா ரெண்டரை இன்ட்டு மூணு மீட்டர். நீங்கள் வந்து முதல் விஷயம் வந்து கொடுத்துக்கிட்ட தண்ணி வந்து போகக்கூடாது. நல்லா எல்லா செடியும் சுற்றி ஒரு அடிக்கோ ஒன்றரை அடிக்கோ ஒரு வந்து வட்டப்பாத்தி வந்து எடுக்கிறீங்க. அந்த வட்டப்பாதையில் தான் நீங்கள் வந்து இயற்கையாக உரமும் கொடுக்கறதும் சரி, தண்ணி பாய்ச்சறதும் சரி, பூச்சியை கட்டுப்படுத்துறதும் சரி, நோய்களை கட்டுப்படுத்துறதும் சரி, எல்லாமே இந்த ஒரு வட்டப்பாத்திக்குள்ளேயே நீங்கள் வந்து போடுற பயிர்கள் மூலமாக உங்களால் வந்து கட்டுப்படுத்த முடியும். சரி, இப்போ வந்து வட்டப்பாத்தி வந்து எடுத்தாச்சு. அதில் வந்து என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட்டு செடிகள் வளர முக்கியமான தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா சத்துக்கள், தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, என்பிகே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம வந்து எப்பயுமே யூரியா, எஸ்எஸ்பி, எம்ஓபி அந்த மாதிரி தான் வாங்கி கொட்டுவோம். அதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து இயற்கையா சிம்பிளா எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வட்டப்பாத்தி வந்து எடுக்கிறீங்க. தண்ணி வந்து பண்ணால் ஃபர்ஸ்ட் ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி விடுங்க. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி செடி வந்து நல்லா தங்கி நல்லா செட்டில் ஆகி மண்ணில் வந்து செட்டில் ஆகி நல்லா வந்து களை பிடிச்சி நல்லா வந்ததுக்கப்புறம் வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி விட்டா வந்து போதுங்க. அப்படி வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி விடும்போது நீங்கள் வந்து முக்கியமாக செய்ய வேண்டிய ஒவ்வொரு செடிக்கும், அதாவது பழ மரங்கள்னாலே குறிப்பாக இந்த சத்து குறைபாடுனால பழம் வந்து வெடிக்கும். என்னென்ன சத்து வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, அப்படி அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போரான் சத்து, கால்சியம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா பல வெடிப்பு பழங்கள்ல வந்து பல வெடிக்கிறது வந்து அதிகமாக நடக்கும். இதுக்கு நம்ம இயற்கையாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இரநூறு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அது கூட இருபது லிட்டர் கோமியம், அது கூட பத்து கிலோ சுண்ணாம்பு, நம்ம வீட்டுக்கு வெளியே அடிக்கணும் அந்த சுண்ணாம்பு, இதை வந்து கலந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா எல்லா செடிக்கும் தண்ணி விடும்போது ஒரு செடிக்கு ஒரு லிட்டர் அளவில் தண்ணியில கலந்து விடுங்க. இது மூலமா நீங்க வந்து பல வெடிக்கிறது வந்து உங்களால இயற்கையாக வந்து கட்டுப்படுத்தலாம். ஒரு இது முடிஞ்சு. சரி, இப்ப நீங்க வந்து எந்த இது போட்டாலும் களைகள் கண்டிப்பா இருக்கும், இயற்கை கட்டுப்படுத்தணும், மருந்து அடிக்கக்கூடாது. அப்படின்னா உங்களோட நிலங்கள்ல என்ன விதமான களைகள் முதல்ல வருதுன்னு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு எடுத்துக்காட்டா கோர புல்லு அதிகமா இருக்கு, இயற்கை என்ன பண்ணலாம்? நம்ம பண்டைய தமிழர்கள் வந்து முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, கோரையை கொல்ல கொள்ளு பயிர் விதை அப்படின்னு. உங்க நிலத்துல கோரை புல் அதிகமா இருக்குன்னா அந்த இடத்துல கொள்ளு பயிரை விதைச்சு விடுங்க. கொள்ளு பயிர் வந்து ஒரு சில திரவம், அதாவது கெமிக்கல்ஸ் வந்து சுரக்கும், வேறு அலிலோபதி கெமிக்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கோரை புல்லோட வளர்ச்சி தடுத்து அது வந்து இயற்கையாகவே சாகடிச்சிடும். இது மூலமா நீங்க வந்து களைகளை வந்து கட்டுப்படுத்தலாம். இது கோரை புல்லு மட்டும், மற்ற இதெல்லாம் எப்படியா கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல வாங்க. இப்ப வட்டப்பாத்தி தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். மற்ற சைட்ல எங்கேயோ களை வருது, அது வந்து செகண்டரி. வட்டப்பாத்திக்குள்ள நம்மளுக்கு பிளான்ட்டுக்கு தேவையான சத்தும் கிடைக்கணும், அதே மாதிரி களைகளையும் கட்டுப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும், சனப்பை, தக்கப்பூண்டு, அகத்தி, கொளிஞ்சி, இதெல்லாம் வந்து அந்த வட்டப்பாத்திலே கொஞ்சம் வந்து போட்டு விடுங்க. முக்கியமா இந்த அகத்தியில வந்து அவ்வளோ நன்மை வந்து இருக்குங்க. அந்த அகத்தி வந்து பாத்தீங்கன்னா அதாவது பூமி கடையில தன்னோட வேர்களை வந்து தலைச்சத்தை வந்து சேமிக்கும். காற்றுல இருந்து மண்ணுல இருந்து தலைச்சத்தை வந்து சேமிக்கும். அப்ப அது நல்லா வளர்ந்து நீங்க மறுபடியும் அதே நீங்க வந்து உடச்சி அப்படியே அங்க போடும்போது மக்கி அந்த மாதுளைக்கு தேவையான தலைச்சத்துக்கள் எல்லாமே அந்த நீங்க போடுற அந்த சேனப்பா தக்க மூடு அதுல இருந்து அதுக்கு தேவை செடிக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைச்சிடும். அப்ப நாம யூரியா போட தேவையில்ல, இங்கிருந்து வெளில வந்து எதுவுமே நீங்க வந்து போட தேவையில்ல. ஜஸ்ட் நான் சொல்ற இதை மட்டும் வட்டாப்பத்தையில போட்டு விடுங்க, வளரட்டும். அதே நீங்க வந்து உடச்சி அப்படியே போட்டுருங்க, மக்கி அதே வந்து உரமாயிடும், தேவையான சத்துக்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது ஒண்ணு. இப்போ முடிஞ்சுச்சு. இப்போ போரான் சத்து, கால்சியம் சத்து எல்லாமே போட்டுச்சு. குப்பை சாணி கொட்டணும். அதே மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி குறிப்பிட்ட பயிர்களை வந்து வட்டப்பாதையில போடலாம். இது மூலமாவே நம்ம செடிக்கு தேவையான சத்துக்கள் க கிடைச்சிடும். அதனால நீங்க வெளில இருந்து எந்த ஒரு கெமிக்கல் உரங்களும் எதுவுமே வந்து போட தேவையில்லைங்க. இயற்கையாக உங்களால் வளர்க்க முடியும். சரி, இப்போ இது முடிஞ்சு. இப்போ அடுத்து வருவோம். ஃபர்ஸ்ட் அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி, அப்புறம் சாறு உறிஞ்சி பூச்சிகளை உங்களால இயற்கையாக கட்டுப்படுத்தலாம். முதல் விஷயம் பூஞ்சை நோய்களை கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி பூக்கள் உதிருது, பூக்கே பூ பூவே பூக்க மாட்டேங்குது, பூக்கள் அதிகமாக பூக்கணும், எல்லாத்துக்குமே இது ஒரே சொல்யூஷன் தேமோர் கரைசல்னு சொல்லுவாங்க. அந்த தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்க ஆரம்பு செடிகளோட இலைகளை வந்து பயன்படுத்தலாம். இது இப்போ நாம என்ன பண்றோம், பூச்சியை பார்த்தாச்சு, நோயையும் பார்த்தாச்சு, இப்போ அடுத்து களைகளையும் பார்த்தாச்சு, இப்போ லாஸ்டா பூச்சி. இந்த பூச்சிகள்னால வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் ஈல்டு லாஸ் வந்து நடக்குது. அதுவும் BHAGWA வெரைட்டியில, மாதுளையில குறிப்பா இந்த BHAGWA வெரைட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகள்னால, குறிப்பா காய்ப்புழு. ஆமாங்க, இந்த ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர், திருச்சி, இந்த மாதிரி கொங்கு பெல்ட் இல்லைன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புழு தொல்லை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது ஒரு சில ரிசர்ச் ஸ்டேஷன்லேயே நாலு அஞ்சாறு தடவை மருந்து அடிச்சுட்டாங்க காய்ப்புழு. குளோரோபைரிபாஸ் அடிக்கிறாங்க, குயினால்பாஸ் அடிக்கிறாங்க, எல்லாம் அடிக்கிறாங்க, கேட்கவே இல்லை இந்த கொங்கு பெல்ட் ஃபுல்லாக. இது நம்ம ஊர்ல, உங்க ஊர்ல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ வந்து நீங்க இப்போ வந்து கொங்கு பெல்ட் தான் இதெல்லாம் அதிகம். உங்க ஊரை நீங்க ஏதாவது திருநெல்வேலி வேறு ஏதாவது சைடு திண்டுக்கல் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ல வந்து அவங்க அடிக்கிறது வந்து quinalphos two point five M L per litre, அப்புறம் chlorpyrifos two M L per litre. நம்ம கெமிக்கல் பக்கமே போவானாங்க, நம்ம இயற்கையாகவே கட்டுப்படுத்த முடியும். ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில இருபது லிட்டர் மாட்டு கோமியம், அப்புறம் வந்து பத்து கிலோ சுண்ணாம்பு. இந்த இருபது லிட்டர் மாட்டு கோமியத்தில் தாங்க முக்கியமான ஆளே இருக்காங்க. யாரு? நிறைய நுண்ணுயிர்கள் வந்து இருக்குங்க. வெட்டிசிலியம் லெகானி, பெசிலிஸ், சூடோமோனாஸ், இது எல்லாமே மாட்டோட கோமியத்துல இருக்கு. இதெல்லாம் என்னங்க பண்ணும் அப்படின்னா நோயை கட்டுப்படுத்தும், பூச்சியை கொல்லணும். இந்த வெட்டிசிலியம் லெகானிலாம் ஒரு விதமான, அதுவும் ஒரு விதமான பூஞ்சை தான், பூச்சியை கொல்லும். பெசிலிஸ், சூடோமோனாஸ்னா பாக்டீரியல் டிசீஸ், வைரல், அப்புறம் வந்து பூஞ்சை நோய்கள் எல்லாத்தையுமே வந்து இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். மாட்டு கோமியத்துல அவ்வளோ நுண்ணுயிர்களுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இப்போ நம்ம வந்து அதை கொடுக்கறதுனாலேயே வந்து பாத்தீங்கன்னா பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் அது அப்பயே கம்மியாயிடும், அதனாலே கம்மியாயிடும். இது பத்தாதுன்னு நீங்க வந்து களைகள் வந்து வரதில்லை, எல்லாமே வந்து இயற்கையா நீங்க வந்து பயிர்கள் வந்து போட்டிருக்கீங்க. சனப்பா தக்க பூண்டு போட்டிருக்கீங்க, அகத்தி போட்டிருக்கீங்க, அதனாலேயே நீங்கள் வந்து பாதி நோயை வந்து கட்டுப்படுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ அடுத்து வந்து மெயினாக வந்து காய்ப்புழு. காய்ப்புழுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு காயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங், அதாவது சின்ன பிளாஸ்டிக்கை வந்து பேக்கிங் வந்து பண்ணணும் அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் ஒரு மரத்தில் எவ்வளோ காய் காய்க்கும் நீங்கள் எல்லாத்தையும் பண்ணால் அதெல்லாம் தேவையில்லாத செலவு, அதாவது செலவு வந்து அதிகப்படுத்தலாம். அதெல்லாம் ஓகே. இப்போ காய்ப்புழுக்கு மெயினாக என்ன பண்ணலாம்? அதே மாதிரி ஃப்ரூட் ஃப்ளைன்னு சொல்லுவாங்க, பல ஈக்கல்னு இருக்குது, அதுவும் வந்து இதில் தாக்கம் வந்து அதிகம். அதை நம்ம இயற்கை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கெமிக்கல் எது இருக்குது, மித்தைல் யூஜனால்னு, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப்பு. அதை நம்ம வந்து வெளில காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம வீட்லேயே ரெடி பண்ண முடியுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியுங்க. அதுக்கு தாங்க நம்ம வீட்டில் வந்து துளசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். துளசியில வந்து பார்த்தீங்கன்னா துளசி துளசியோட இலையில குறிப்பாக வந்து கிருஷ்ணா துளசி பர்பிள் கலர்ல இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மித்தைல் யூஜனால் கண்டென்ட் தான் இருக்கு. அதை நீங்க வந்து என்ன பண்றீங்க பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எடுத்து அரைச்சி நல்லா தண்ணியில வந்து கொதிக்க விட்டு அதை வந்து அப்புறம் அதை வந்து எடுத்து நீங்க ஏதாச்சும் ஒரு பொறி மாதிரி செஞ்சு அதை வந்து வைக்கலாம். அந்த ஸ்மெல்லுக்கும் வந்து ஃப்ரூட் ஃப்ளை வந்து அதில் வந்துடும். அது இன்னும் பல ஈக்களை வந்து கட்டுப்படுத்தணும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புழு, ஃப்ரூட் போரர், அதுக்கு இயற்கை என்னென்ன பண்ணலாம்? இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பண்ணியாச்சு. இதை தாண்டி வருமா? வந்தாலும் எப்படி வரும்? முதல்ல பழம் இருக்கு, அதை சுத்தி விதவிதமான பயிர்கள் இருக்கு, சனப்பை இருக்கு, அகத்தி இருக்கு. இதை இந்த ஸ்மெல்லை தாண்டி அதுக்குள்ள அது முதல்ல அது வரணும். அப்படி இல்லை சப்போஸ் ஃபீல்டுக்குள்ளே வரக்கூடாது. இப்போ நான் வந்து ஆர்கானிக் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க ஃபெர்டிலைசர் கெமிக்கல்லாம் யூஸ் பண்றாங்க, அதை என் ஃபீல்டு வந்து அதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? உங்க நிலத்தை சுத்தி மூணு வகை மூணு அடுக்கு பயிர்கள் வந்து நீங்க வந்து போடணுங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆமணக்கு. இந்த காய்ப்புழு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த காய்ப்புழு வந்து தடுக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வந்து பாத்தீங்கன்னா ஆமணக்கு. வர இதுல வந்து அதுல போயிடும், நான் உள்ள இருக்க பொம்மகிரனட்டை விட்டுடும். அது அது கீழே அப்படியே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தட்டைப்பயிர் வந்து போடுறீங்க. தட்டைப்பயிர் வந்து எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தட்டைப்பயிர் போட்டோன்னே இது பாத்தீங்கன்னா நிறைய இந்த சாறு அசுவி பூச்சி வந்துடும். அப்ப தனக்கு சோறு இருக்குன்னு நினைச்சி நிறைய நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து அதை தேடி வந்துடும். பயிரை சுத்தி நம்ம நிலத்தை சுத்தி கார்டியன்ஸ் இருக்காங்க, அதை தாண்டி எவன் உள்ள வருவான், எந்த தீமை செய்யும் பூச்சி உள்ள வரும், ஃபுல்லா கார்டியன்ஸ் இருக்காங்க. அப்புறம் அதுக்கு கீழே ஒரு அடுக்கு வந்து மேரி கோல்டு, அதாவது சண்டி பண்ணுவாங்க, சாமந்தி அந்த மாதிரி சொல்லுவாங்க, மேரி கோல்டு வந்து போடுறீங்க. இந்த மூணு அடுக்கு பயிரை உங்க நிலத்தை சுத்தி போடுறீங்கன்னா இயற்கை விவசாயம் கண்டிப்பா சக்சஸ். அதே மாதிரி பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதலா இருக்கட்டும், பூச்சியை தாண்டி வரவே முடியாது. ஏன்னா அத்தனை பயிர் வெளில இருக்கு, அதை தாண்டி வரணும். கீழே அகத்தி அதெல்லாம் போட்டிருக்கீங்க, அதை தாண்டி தான் அதுக்குள்ள வரணும். அவ்வளவு சீக்கிரம் பாசிபிள் இல்லை. அதே மாதிரி மீன் அமிலம், மீன் அமிலம் வந்து இப்ப வந்து நிறைய சைட்ல இந்த காண்டாமிருகம் உண்டு, சேப்பு கொண்டு உண்டு, அதுக்கெல்லாம் கூட இந்த மீன் அமிலம் அவ்வளோ எஃபெக்டிவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப வந்து பழங்கள் எல்லா பயிர்களுக்கும் மீன் அமிலம் வந்து யூஸ் பண்ணலாம். பழங்களுக்கு குறிப்பா நீங்க வந்து நோயை கட்டுப்படுத்தணும், பூச்சி கட்டுப்படுத்தணும், அதுக்கு வந்து இத்தனை வகைகள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி நீங்க அந்த அளவுக்கு கெமிக்கல் போகணும் நீங்க வந்து அவசியமே இல்லைங்க. இப்ப இதுக்குன்னு தனியா குறிப்பா ஃப்ரூட் ஃப்ளைக்குன்னு ஃப்ரூட் போரர், அதாவது காய்ப்புழுக்கு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண்டைய தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா எருக்கஞ்செடி வந்து யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா மூலிகை பூச்சி வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா கசக்கணும், உடச்சா பால் வரணும், ஆடு மாடு வந்து எதுவும் தின்னக்கூடாது, அப்படியே தொட்டால் அவ்வளோ ஸ்மெல்லு வரைக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு நாலு செடியை வந்து எடுத்துக்கிட்டு நல்லா அரைச்சி நல்லா வந்து அரைச்சிட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணியில் மாட்டு கும்மினாலும் மூணு கிலோ போட்டு ஒரு காற்றே போகிற மாதிரி ஒரு ஏழுலேருந்து பத்து நாள் இதெல்லாம் வந்து மூடி வச்சுருங்க. அதுக்கு அடுத்து அதை வந்து எடுத்து என்ன வந்து பார்த்தீங்க பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் கலந்து அது வந்து செடியில் அடிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை பூச்சி விரட்டி. இது அப்படி இல்லை நீங்கள் வந்து எருக்கஞ்செடி அடிச்சாலே போதுங்க. எருக்கஞ்ச இலை கரைசல், அதாவது நல்லா இலைகள் வந்து நல்லா துண்டு துண்டாக வெட்டி அதை வந்து எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா நல்லா அது வந்து மூழ்கிற அளவுக்கு மாட்டு கோமியமோ இல்லை வந்து தண்ணியோ போட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு போட்டு நல்லா காற்று போகாம ஒரு ஏழு நாள் அப்படியே மூடி வச்சிருங்க. ஏழு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டே போகாமல் அந்த அளவுக்கு நாற்று அடிக்கும். அதை வந்து நீங்கள் வந்து செடிகளை தேய்க்க தெளிக்கிறது மூலமாக போரான் சத்து குறைபாடு எதுவுமே வராது, பழங்கள் வந்து வெடிக்காது. அந்த எருக்கஞ்செடி வாசனைக்கு எந்த ஒரு பூச்சியுமே தலை வச்சே படுக்காது. அந்த அளவுக்கு இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்மெல் அந்த மாதிரி இருக்குங்க எருக்கஞ்செடி அவ்வளோ. நீங்கள் நம்ம பண்டைய கால தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எருக்கஞ்செடி எந்த ஒரு பயிரை போடுறதுக்கு முன்னாடி அந்த எருக்கஞ்செடி உடச்சிருந்து பயிர் அப்பாவை போடுவாங்க. அது மக்கி அதுலேருந்து வர ஸ்மெல்லுக்கு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எதுவும் நடக்காது. இப்போ நம்ம இயற்கையாக பண்ணுறோம்னா இயற்கையில் இவ்வளோ வழி இருக்கு. இது நீங்கள் பண்ணுறது மூலமாகவே பத்து பைசா செலவு இல்லாமல் நம்ம இயற்கையாக ஒரு ப்ராடக்டை வந்து உருவாக்க முடியும். அதே மாதிரி மார்க்கெட் விலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிப்பா, இப்போ இதெல்லாம் ஓகே பண்ணி வச்சு இப்போ எலி தொல்லை இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம்? எலி தொல்லை இருக்குது, அன்றைக்கி வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா கிளைரிசீடியா சொல்லுவாங்க, காட்டாமணக்கு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்குது. அதான் வந்து என்ன பண்ணுறீங்க, கிளைரிசீடியா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லியிருப்போம் என்னன்னு பார்த்தா வந்து ஒரு ஸ்பானிஷ் வார்த்தை. அது வந்து தமிழில் பிரித்தோம் அப்படின்னா கிளைரின்றது பார்த்தீங்கன்னா எலி, சிடியான்றது பார்த்தீங்கன்னா கொல்லி. அப்போ சேர்த்து பிடிச்சா எலி கொல்லி. கிளைரிசிடியான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலி கொல்லி. அதை வந்து நீங்கள் வரவு பயிராகவும் போடலாம். அப்படி இல்லையா இலையை பறிச்சு நல்லா சட்னி மாதிரி அரைச்சி எலிகள் சாப்பிட்ற உணவுல இல்லை சாப்பாடுல எங்கே கலந்து எலிகள் வர பாதையில வச்சிங்கன்னா அதை சாப்பிட்டு எலிகள் வந்து செத்துருங்க. இது ஒன்று. இப்போ கிளைரிசிடியா எனக்கு தெரியலப்பா, வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா காட்டாமணக்கு. இந்த கிளைரிசிடியாக்கு என்ன குணம் இருக்கோ அதே தான் வந்து இந்த காட்டாமணக்குலேயும் இருக்குங்க. கிளைரிசிடியாக்கு பதிலாக இதே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதெல்லாம் ஓகே. அப்படி இல்லையா ஒரு மூணு அழுகுன முட்டை எடுத்துக்கிட்டு பத்து லிட்டர் தண்ணியில வந்து போட்டு ஒரு பத்து நாள் காத்தே போய் நல்லா மூடி வச்சுங்க. அதுக்கடுத்து அதை வந்து எடுத்து பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டர் கலந்து வர சுற்றி நிலத்தை சுற்றி அடிச்சு விடுங்க. அந்த நாத்தத்துக்கு மயிலும் வராது, அதே மாதிரி எலியும் வராது. அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு பார்த்தா இருபதுல இருபத்தஞ்சு டன் நீங்கள் நல்லா எஃபெக்டிவாக பண்ணீங்கன்னா முப்பது டன் வரையும் உங்களால் ஒரு வருஷத்துல ஒரு செடியில், அதாவது ஒரு ஏக்கர்லேருந்து எடுக்க முடியும். ஸோ நண்பர்களே, இப்போ நம்ம இத்தனை இயற்கை வழிகள் இருக்கு, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம கெமிக்கல் போகணுமா? நீங்க யோசிங்க. நீங்க யோசிச்சு உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி போ நம்ம வந்து ஒரு சில வீடியோஸ்ல வந்து கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க. நான் வந்து கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே இந்த வாரத்துக்குள்ள எல்லாமே வந்து உங்களை வந்து சேர்ந்துருங்க. அதாவது ஆவாத் அபியான் மேங்கோ வெரைட்டி, அப்புறம் நன்மை செய்யும் பூச்சிகள், இது எல்லாமே வந்து இந்த வாரத்துக்குள்ள உங்களோட ஃபுல் வீடியோ வந்து வந்துடும்.
So இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாம இயற்கை விவசாயம் தான் நம்ம வந்து பண்டைய தமிழக இப்போவே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். நிறைய வழிகள் இருக்குது. நீங்கள் வந்து பத்து பைசா செலவு இல்லாமல் இதை நீங்கள் பண்ணுறது மூலமாகவே எல்லாத்தையும் உங்களால் இயற்கையாக வந்து கட்டுப்படுத்த முடியும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் டவுட் இருக்கா? இப்போ நான் சொன்னதெல்லாம் இல்லை எனக்கு ஒரு ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் கேட்டிங்கன்னா மட்டும்தான் நான் வந்து என்னால் வந்து ரெடி பண்ணி தர முடியும். ஸோ நீங்கள் கமெண்ட்டில் வந்து பிடிஎஃப்னு டைப் பண்ணால் நிறைய பேர் டைப் பண்ணால் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ்லையும் சரி போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் நான் வந்து ரெடி பண்ணி தரேன். ஸோ இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.